ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு அற்புதமான இயற்கை மூலிகை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க nanari. இது நம் முன்னோர்கள் வெயிலில் உயிர் காக்கும் மூலிகை அப்படின்னு அழைத்து வந்திருக்காங்க. குறிப்பாக கோடை காலத்தில் nanari சர்பத் குடிக்காதவங்க தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. கோடைக்காலம் வந்தாலே இயற்கையாகவே உடலை குளிர்விக்க இயற்கை பொருட்களை பயன்படுத்தவங்க தான் நம்மளோட முன்னோர்கள். அதில் ஒரு பொருள் தான் இந்த nanari. இந்த nanari வறண்ட பகுதிகளில் நன்றாக வளரக்கூடிய ஒரு பொருள். கொடி இனத்தை சேர்ந்த இதோட காம்புகளில் சற்று தள்ளி தள்ளி இலைகள் இருக்கும். இலைகள் பச்சை நிறத்தில் இருக்கும். காடு, பனைமரம், பெருஞ்செடி இருக்கிற இடத்துல இவை பரவலாக இருக்கும். nanari இலைகளில் வாசனை இருக்காது. ஆனால் பூமிக்கடியில் இருக்கும் இதோட வேர்களில் நறுமணம் அதிகமாகவே இருக்கும். இந்த வேரை கொண்டு தான் nanari சர்பத் தயாரிக்கப்படுது. இந்த nanari வெறும் தாகம் தீர்ப்பதற்கான பானம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடல்ல பல நோய்களுக்கு மருந்தாகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருது. அப்படியான நன்னாரியோட நன்மைகள் என்ன, அதோட பக்க விளைவுகள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்னாரியோட அறிவியல் பெயர் ஹெமிடெஸ்கஸ் ஹெண்டிகஸ். இது ஒரு கீரை வகை இல்லை, மண்ணில் வளரும் வேர் மூலிகை. இந்திய பாரம்பரிய சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிக வாசனை கொண்ட சிறிய கசப்பு சுவையும் இயற்கையான இனிப்பும் இதில் இருக்கு. nanari நல்ல நறுமணத்தை தரக்கூடியது. இது அங்காரி மூலிகை, நறுநெட்டி, பாதாள மூலி, பார்க்கொடி, வாசனை கொடி, சாரிபம், கோபாகு, சுகந்தி, கிருஷ்ணவல்லி நீருண்டி போன்ற பெயர்களில் அழைக்கப்படுது. நன்னாரியில சீம nanari மற்றும் நாட்டு nanari அப்படின்னு இரண்டு வகை இருக்கு. இது வெப்ப காலத்துல குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது. நீர் மோர் பானகம் போல nanari வேர்களை வெட்டி நீர்ல ஊற வச்சு உடல் உஷ்ணம் தணிக்கும் குளிர்ந்த நீரா இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நன்னாரியோட நன்மை என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். சிறு சிறுநீர் தர எரிச்சல், சிறுநீர் தொற்று, சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் அடைப்பு போன்ற அறிகுறிகள் இருக்கும்போது அது தீவிர கொடுக்க இருக்க nanari வேரை பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற nanari வேர் பொடியை வாங்கி பாட்டிலில் வச்சு பால் கலந்து குடிச்சு வந்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். சிறுநீர் தொற்று பிரச்சனையை எதிர்கொண்டவர்கள் தொற்றுக்கு பிறகு nanari ஊற வச்சு அந்த நீரை குடிச்சு வந்தால் தொற்றுக்கு பிறகு மீண்டும் தொற்று வராமல் பாதுகாக்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படும் ப்ராப்ளம் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் அதிகமாக வெள்ளைப்படுதல் அப்படின்றது போது அது துர்நாற்றத்தோடு வெள்ளைப்படக்கூடும். இதனால் பெண்களோட உடல்லையும் துர்நாற்றம் உண்டாகும். nanari வேரை துவையலாக்கி சாப்பிட்றதன் மூலம் இந்த வெள்ளைப்படுதலால் உண்டாகும் நாற்றம் கட்டுப்படும். படிப்படியாக வெள்ளைப்படுதலும் குணமாகும். துவையலுக்கு மாற்றா nanari வேரோட பனவெல்லம், எலுமிச்சை சாறு, தண்ணீர் கலந்தும் குடிக்கலாம்.
இந்த நன்னாரி புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படும் தன்மை, பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றலும் கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. வயிற்று புண்களை உண்டாக்கும் ஹெலிகோபாக்டர் பைக்ளோரி பாக்டீரியாவை அழிச்சு வயிறை பாதுகாக்குது. காயம் ஏற்பட்ட இடங்கள்ல புது செல்களின் உருவாக்கத்தை இந்த நன்னாரி தூண்டுவதா ஆய்வுகள் தெரிவிக்குது. வல் வளர்ற குழந்தைங்களுக்கு பசியின்மை பிரச்சனைக்கு இந்த நன்னாரி ஒரு சிறந்த தீர்வாக அமையுது. குழந்தைங்க பசியின்மை பிரச்சனை வந்தால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட செரிமான மண்டலத்தை இந்த பசியின்மையால் தூண்டுனா பிரச்சனை நீங்கி நன்றாக சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த நன்னாரி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உணவில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை உடல் முழுமையாக உட்கிரகிக்க தொடங்கும். நன்னாரி கஷாயத்தை குழந்தைங்களுக்கு கொடுத்து வந்தால் கணைச்சூடு குணமாகும். நன்னாரி வேரை பொடியாக்கி கைப்பிடி அளவு தனியாக விதைகளை சட்டியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நன்றாக கொதிக்க வச்சு இதை இறுக்கி வடிகட்டி கஷாயத்துடன் இல்லாட்டி பால் நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிச்சு வந்தால் பித்த கோளாறுகள் குணமாகும். இதை தொடர்ந்து ஏழு நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையும் குடிச்சு வந்தால் பித்த கோளாறுகள் விலகும். இந்த பொடியை தேனில் குழச்சி சாப்பிட்டா இரத்த அணுக்களின் எண்ணிக்கை கூட அதிகரிக்கும். நன்னாரி வேர் துண்டு அரை கைப்பிடி அளவு எடுத்து அதே அளவு சோற்று கற்றாழை சதை இரண்டையும் சேர்த்து கலக்கும். ருசிக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து மூணு நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா விஷம் முறியும். விஷத்தால் சருமத்தில் உண்டாகும் பாதிப்பும் குறையும். நம்மள ஒரு சிலருக்கு இளம் வயதிலேயே சுருக்கங்கள் ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்காக நன்னாரியை நம்ம பயன்படுத்தலாம். நன்னாரி மூலிகை கற்ப முறை அப்படின்னு அழைக்கப்படுது. நன்னாரி வேர் நீரை சுத்திகரிப்பது போல உடல்ல ரத்தத்தையும் சுத்திகரிக்குது. ரத்த சுத்தி ஆகுறதால நம்மளோட சருமம் பளபளப்பா இது வச்சுக்குது. இந்த நன்னாரி ஒரு மிகச்சிறந்த நேச்சுரல் கூலன். கோடை வெப்பத்துல உடல் சூடு அதிகரிச்சா தலைவலி, வாந்தி, சோர்வு, மனக்கசப்பு போன்றவை வரும். நன்னாரி கஷாயம் அல்லது சர்பத் குடிச்சா உடல் குளிர்ச்சி அடையும். குறிப்பா அதிக வெயில்ல வேலை செய்யும் விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் நன்னாரி குடிப்பதால வெப்ப காய்ச்சல்ல இருந்து தப்பிக்கலாம். இந்த நன்னாரி ஒரு இயற்கை சிறுநீர் வடிகட்டி மருந்து. சிறுநீர்ல எரிச்சல், குறைவான சிறுநீர், சிறுநீரக கற்கள் போன்றவற்றை குறைக்க இது உதவுது. நச்சு பொருட்கள் வெளியேற சிறுநீர் உற்பத்தியை அதிகரிக்குது. இந்த நன்னாரி ரத்தத்துல உள்ள நச்சு பொருட்களை நீக்கி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. முகப்பரு, தோல் அலர்ஜி, சொறி, புண் போன்ற தோல் பிரச்சனைகளை குறைக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள், உடல் சோறு, ஹார்மோன் சமநிலை பிரச்சனைகளுக்கு இது உதவியா இருக்கு. நன்னாரியில இயற்கையாக சாந்திகர தன்மை உள்ளது. மன அழுத்தம், மனக்கவலை, கோபம், சினம் ஆகியவற்றை குறைச்சு மன அமைதி தருது. தூக்கமின்மை இருந்தா படுக்கும் முன் வெந்நீர்ல நன்னாரி கஷாயம் குடிச்சு படுத்தோன்னா நல்ல தூக்கம் வரும். மூட்டு வலி, நரம்பு வலி, காய்ச்சல் இது போன்ற பிரச்சனைகள்லாம் நன்னாரி சாப்பிட்றதால சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த நன்னாரியை உபயோகிக்கிற விதம் நிறையவே இருக்குது. அதில் ஒரு சில விதத்தை நான் இப்போ சொல்கிறேன். நன்னாரி சர்பத் கோடை காலத்தில் இதை பானமாக பருகலாம். நன்னாரி கஷாயம் இது மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வராங்க. நன்னாரி தூள் பால், நீர், தேனில் சேர்த்து குடிக்கலாம். நன்னாரி வேர் நீர் இரவு ஊற வச்ச காலையில் இதை குடித்தா அதிக நன்மை தரும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக சாப்பிடும்போது ரத்த அழுத்தம் குறையலாம். மிக குறைஞ்ச ரத்த அழுத்தம், அதாவது லோ பிபி இருக்கிறவங்களுக்கு இதை கவனமாக பருகணும். கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் சிறிய அளவு தான் இதை எடுத்துக்கணும். ஆனால் அதிக அளவு எடுத்துக்கக்கூடாது. மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இதை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஆனால் உடலில் ரேஷஸ், சிவப்பு, சளி போன்றவை ஏற்பட்டால் உடனே இந்த நன்னாரி சர்பத்தையோ இல்லை எதுவாக இருந்தாலும் குடிக்கிறத நிறுத்துறது ரொம்பவே நல்லது. இந்த நன்னாரி ஒரு சாதாரண பானம் இல்லை. நம்ம உடலை குளிர்விச்சு சுத்தமாக வச்சு ஆரோக்கியமாக வாழ உதவும் ஒரு இயற்கை மூலிகை. முன்னோர்கள் நன்னாரியை கோடைக்கால நண்பனாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நாமும் அதை இயற்கையாக அளவோட முறையாக பயன்படுத்தினா பல நோய்கள்லேருந்து நம்மளும் தப்பிக்கலாம். இந்த கோடை காலத்தில் நன்னாரியை தவிர்க்காமல் பயன்படுத்துங்க. கோடைக்கால உஷ்ணம் சம்பந்தமாக நோய்கள் எதுவும் வராமல் நம்மளை காத்துக்கலாம். யாருக்கெல்லாம் நன்னாரி சர்பத் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.